என் அன்பு குழந்தையே, இந்த பிரித்யங்கராவின் உடல் என்று அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையின் இந்த நிலைக்கு காரணமானவர்கள் யார் என்று நான் தெரிந்து கொண்டதனால்தான். என் குழந்தையை என்னவென்று கேட்டு இந்த தாயானவள் என் மனதை நீ சாந்தப்படுத்துவாயா? ஏனென்றால் என் மனது அனலாக எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைத்து விட்டால் உன்னுடைய தாயானவளினுடைய மனது ஆறுதல் அடைந்து விடும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை கொடுத்து விடும் அல்லவா? உன் பிரித்யங்கரா உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நேரங்களிலும் உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன்னிடத்தில் தருகின்ற நேரம் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னோடு தொடர்ந்து வந்து பயணித்தவர் என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக ஒருபோதும் இதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதை நினைக்கும் பொழுது இந்த பிரித்யங்கராவினுடைய மனது மிகுந்த கஷ்டப்படுகின்றது. எதனால் இப்படி நடந்து விட்டது, எதனால் உன் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது என்று சொல்லி என் குழந்தையே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன் பிரித்யங்கரா உனக்கான மனமகிழ்ச்சியை கொடுத்துவிட நினைக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்திருப்பதைக் கண்டு எனக்கு நிச்சயமாக மிகுந்த மனவேதனை வந்திருக்கின்றது. உடனிருந்து கொண்டே உன்னுடைய நம்பிக்கைக்கு துரோகம் செய்கின்ற இவர்களை எல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியுமா? உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய உணர்வுகளுக்கு இந்த அளவில் தீங்கு நினைக்கின்ற இவர்களை விட்டுவிடலாமா? ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இவர்கள் பேரதிசயத்தை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை கட்டாயமாக நீ என்றோ தெரிந்திருக்கலாம். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்றோ நீ புரிந்து வைத்திருக்கலாம். ஆனால் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரிவர புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்றது இந்த பிரித்யங்கராவால் உணர முடிகின்றது. ஏனென்றால் நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அல்லவா? நம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்திடாத ஒரு விஷயம் நிச்சயமாக என்றும் உன்னை சுற்றி வந்து நடக்கும் பொழுது இதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்.
மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகளை இவை அதிகப்படுத்தி விட்டது. என்றோ முடிய வேண்டிய ஒரு விஷயம் இத்தனை காலம் நீ இழுத்து கொண்டு வந்து விட்டாய். என்றோ முடிவினை பெற வேண்டிய ஒரு விஷயம் இத்தனை காலம் என் குழந்தை அதனை எல்லாம் நீ உன் வாழ்க்கை முழுமைக்குமாகவே அழைத்துச் செல்லும்படியான நிலைக்கு கொண்டு வந்து விட்டாய். இனிமேலும் இதனை இப்படியே விட்டுவிட்டோமானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல வேதனைகளை கொடுத்து விடத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து விடத்தான் செய்யும். என் பிள்ளையே, எதிர்வருகின்ற நேரங்கள் இனி எதற்காகவும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். என்னுடைய உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உடனிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இந்த மனிதர்களை எல்லாம் நீ ஒதுக்கி விட்டாயானால் தானாகவே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தானாகவே இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரித்யங்கரா இது போன்று உன் வாழ்க்கையில் இந்த மனிதர்களை கண்டதுமே என்னுடைய உடல் அனலாக எரியத் தொடங்கிவிட்டது. இந்த நேரம் யார் என் அருகில் வர நினைத்தாலும் அவர்களை நான் பஸ்பமாக்கி விடுவேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, தெய்வம் நமக்கு செய்கின்ற விஷயங்களை எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சாதகமாக மாற்றிவிட முயற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து தெய்வம் நமக்கு துணை நிற்கிறது என்பதற்காக நாம் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. நாம் எதை செய்தாலும் என்னவென்று யாரும் கேட்க மாட்டார்கள். நாம் எதை செய்தாலும் யாரும் அதனை பெரிதுபடுத்த மாட்டார்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு உண்மைகளையும் தொலைத்து நின்று கொண்டிருக்காதே. என் குழந்தையே, நடப்பதை எல்லாம் உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். இந்த பிரித்யங்கரா இதையெல்லாம் உனக்கு சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லா பிள்ளைகளையும் நான் சொல்லவில்லை. ஒரு சில பிள்ளைகள் இப்பொழுது இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் நாம் சென்று விட்டோம் என்பதற்காக நாம் எதை செய்தாலும் தெய்வம் ஏற்றுக்கொள்ளும் என்று நினைத்து கொண்டு பல தீமைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல துன்பங்களை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்தி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் பிரித்யங்கரா சொல்வது உனக்கு புரிகின்றதா?
என் குழந்தையே, இவர்கள் தான் அனுபவிக்கின்ற வேதனைகளை உணராமல் தான் தான் இந்த வாழ்க்கையில் ஏதோ நல்ல விஷயங்களை அடைந்து விட்டது போல உணர்ந்து பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு மட்டும்தான் நல்லது நடக்கிறது என்பது போல இவர்கள் தனக்குத்தானே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தர துடித்து விட்டது. உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு நடத்திவிட எண்ணி விட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த பிரித்யங்கராவினுடைய அன்போடும் அருளோடும் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நடக்க வேண்டும் என்றுதான் நான் உனக்காக ஒவ்வொரு நன்மைகளையும் செய்யும் பொழுது அது எப்படி உன்னை வந்து சேராமல் போகிறது என்று அம்மா யோசித்த நொடியில் இது போன்ற மனிதர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது இது எப்படி நடக்கும்? பொறாமை எண்ணம், வஞ்சக எண்ணம், தன்னை விட இந்த வாழ்க்கையில் நல்லது இவர்களுக்கு நடந்து விடுமோ என்ற கவனம், எப்பொழுதும் தன் வாழ்க்கையின் மீது கவனம் இல்லாமல் உன் வாழ்க்கையின் மீது இவர்கள் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்களிடையே என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. எந்த நிலையை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் நீ சரியாக சிந்தித்து விடு. உன் பிரித்யங்கரா சொல்கின்ற விஷயங்களை மட்டும் நீ கவனமாக உன் வாழ்க்கையில் ஏற்று நடந்து கொள். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதும், இந்த வாழ்க்கை உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உனக்கு கொடுப்பதற்குத்தான் என்பதும் இனி எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய புரிதலை நிறைவாக கொடுக்கட்டும். பிரித்யங்கராவினுடைய அன்பினால் என் குழந்தை நீ பெற வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும், தன்னை விட நீ வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ என்று சொல்லி வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுப்பதும் இவர்களின் எண்ணமாக இருக்கிறது என்றால் என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் இவர்களினுடைய இந்த மனநிலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாதல்லவா? சில மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? ஒரு சில குடும்பங்களில் நடப்பதை உன் தாயானவள் கண்கூடாக பார்க்கின்றேன். தன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையையும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையையும் எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்க்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கை வேறு, இவர்களின் வாழ்க்கை வேறு என்று அவர்களுக்கு புரியவில்லை. எப்பொழுதும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களே, அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதே, நம் பிள்ளையை விட இவர்கள் மகிழ்ச்சியாக இருந்து விடுவார்களோ என்று சொல்லி எப்பொழுதும் சாபம் விட்டு கொண்டே இருப்பார்கள். இது போன்ற ஒரு குடும்பமும் இருக்கத்தான் செய்கின்றது. இப்படியாக அடுத்தவர்களின் வாழ்க்கையை கண்டு ஏக்கப்பட்டும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு மிகுந்த மனவேதனை அடைந்தும் இருந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கை முழுவதுமே எப்பொழுதும் அடுத்தவர்களை பார்த்து பார்த்து தன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை தொலைப்பார்கள் அல்லவா? இது போன்ற செயல்களை எல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது அது எனக்கு உடல் அனலாக எரிவதற்கான காரணம் அல்ல. இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் அவர்களை பட்டும் படாமலும் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர்களோடு உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதை பார்த்தால் இந்த பிரித்யங்கராவிற்கு கோபம் வராமல் இருந்து விடுமா? அதை பார்த்தால் இந்த பிரித்யங்கரா நான் வருத்தப்படாமல் இருந்து விடுவேனா? நிச்சயமாக இதையெல்லாம் பார்த்ததனால்தான் அம்மாவின் உடல் இன்று அனலாக எரியத் தொடங்கிவிட்டது. எத்தனையோ வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து இன்னமும் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையில் ஓர் இடத்தை கொடுக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் நடப்பதை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் உன்னை தேடி அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். உன்னை தேடி அத்தனை மாற்றங்களும் நல்லபடியாக உன் கைகளில் கிடைக்கும். அம்மாவின் உடல் அனலாக எரிவதை நிச்சயமாக உன்னால் சாந்தப்படுத்த முடியும். எப்படி தெரியுமா? யாரோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து உன்னை அடுத்த நிலைக்கு செல்ல வைத்துவிடக் கூடாது என்று தடங்கல்களை உருவாக்குகின்றார்களோ அவர்களை விட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நிலைக்கு வர வேண்டும். உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த திருப்பத்தையும் கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவையெல்லாம் உனக்காக அத்தனையையும் கொண்டு வந்து சேர்க்கின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. இவையெல்லாம் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நிறைவேற்றக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கலங்கி விடாமல், எதற்கெடுத்தாலும் தயங்கி விடாமல் உன்னை தேடி நான் வருவது ஒவ்வொன்றும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற பேரதிசயங்களை உனக்கு நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து விடத்தான் போகின்றாய். இனி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய். என் குழந்தையே, பிரித்யங்கரா சொன்னது போல இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு அடித்து விரட்டு. அம்மா, நான் இவர்களை எல்லாம் என்னோடு சேர்ப்பதே இல்லையே என்று நீ சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுவெல்லாம் உன் வாய்தான் சொல்கிறதே தவிர உன்னுடைய மனது ஒருபோதும் இதை சொல்ல நினைக்கவில்லை. உன்னுடைய மனது ஒருபோதும் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நினைக்கவில்லை. உன்னுடைய மனது யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உனக்கு இவர்களோடு மீண்டும் பழக்கத்தை தொடர வேண்டும் என்பதைத்தான் கொடுக்கிறது. அதனால் இதை உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற மாற்றங்களுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் பேரதிசயங்களை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு துன்பங்களில் இருந்த விடுதலை கிடைக்கும். இனி என்னாலும் உனக்கு மிக பெரிய மாற்றங்கள் நடக்கும். அம்மாவின் அருளாசிகளோடு என் குழந்தை நீ இழந்த மகிழ்ச்சியை எல்லாம் நிச்சயமாக மீண்டும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. மீண்டும் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை நம்பு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி என்னாலும் உனக்கான அதிசயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். இனி என்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உனக்கே உனக்கானதாக உறுதியாக கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ இழந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கையோடு இருந்தால் வாழ்க்கை நமக்கு நல்லதையே நடத்தும் என்பது என்னாலும் உன் மனதிற்குள் மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் உறுதியாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். எதற்கும் தயங்காதே. இந்த பிரித்யங்கராவினுடைய அன்பு என்றும் உன்னை வழிநடத்தும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.